DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய இந்த இன்பகரமான மகிழ்ச்சியான நாளிலே பெற்றோர்கள் பல கேள்விகளை கேட்பார்கள். ஆக இன்றைய பெற்றோர்கள் கேட்கிறார்கள், எங்களுடைய பிள்ளை ஏன் சொல்லு கேட்குதில்லை, எங்களுடைய பிள்ளை இந்த ஃபேனை போட்டுட்டா அதை நிப்பாட்டாமல் லைட்டை நிப்பாட்டாமல் போகுது, பொறுப்புணர்ச்சி இல்லாமல் இருக்குது, ஒழுக்க மீறல்கள் செய்யுது, ஹேண்ட்போனில் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் பார்க்கிறது. ஆக இவற்றை பார்க்கிற பொழுது எங்களுக்கு சரியான கோபம் வருது. அப்போ சில நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு அடித்து விடுகிறோம், தண்டனை கொடுத்து விடுகிறோம். எங்களுக்கும் கோபம் வந்து உணர்ச்சி வசப்பட்டு எங்களுக்கும் டென்ஷனாக இருக்கிறது. இதை குறைப்பது எவ்வாறு? ஆக மிக முக்கியமானது உலகம் முழுக்க குடும்பங்களிலே இதுதான் பிரச்சனை. ஆக பெற்றோர்களாகிய நீங்கள் இதிலிருந்து மீள்வதற்கு நான் ஒரு ஆய்வு முடிவை சொல்றேன். நீங்கள் பிள்ளைகளோடு சரியான நேரான தொடர்பாடலை கொண்டிருக்க வேண்டும். அப்பா இதை விரும்புகிற, அப்பாவுக்கு விருப்பம் என்றதை பிள்ளை புரிதல் வேண்டும். பாருங்க, புரிதல் மிக முக்கியமானது. அவங்களுக்கு புரிய வைக்கணும். அடுத்தது வெளிப்படையாக சில விடயங்களை பிள்ளைகளோட பேசணும். எல்லாத்தையும் நீங்கள் மனதுக்குள்ளேயே வச்சிருக்க இயலாது. அடுத்ததாக நேர்மையாக நீங்கள் நடக்கணும். நீங்கள் நேர்மையாக நடக்கணுன்றதை பிள்ளைக்கு காட்ட வேணும். நீங்கள் பிள்ளைகளை அன்பா இருக்கலாம், ஆனால் பிள்ளைகளை நீங்க அன்பா இருக்கிறீங்கள் என்பதை பிள்ளைகளுக்கு வெளிக்காட்ட வேண்டும். இதுதான் அந்த புரிதல் மிக முக்கியமானது. அடுத்ததாக பக்கச்சார்பில்லாமல் செயலாற்ற வேண்டும். அது நேர்மையின் ஒரு கூறு. அடுத்ததாக கடுமையான உழைப்பு. நீங்க உழைக்கிறீங்க, அப்ப நீங்க கடுமையாக உழைக்கிறீங்க என்பதை பிள்ளை பார்க்கணும். பிள்ளையும் வீட்டில் சில வேலைகள் சில பொறுப்புகள் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், அவரவற்ற வயதுக்கு ஏற்ப அவை அதை செய்ய வேண்டும். அடுத்ததாக சகிப்புத்தன்மை, பொறுமை. சில விடயங்களுக்கு பொறுமை முக்கியமானது. அவ பொறுத்தார் அரசாழ்வார், நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம். அப்ப பொறுமையா இருந்து சில காரியங்களை அவங்களோட பிள்ளை உங்களை சில நேரம் உசுப்பேத்தும் உணர்ச்சி வசப்படுத்துகிற செயற்பாடுகளை மேற்கொள்ளும். நீங்கள் பொறுமை, விட்டு கொடுத்தல், அது வெற்றிக்கான செயற்பாடு. அப்ப இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த உளவியல் நுட்ப முறை.
அடுத்ததாக லீடர்ஷிப், தலைமைத்துவம். பிள்ளைக்கு அந்த தலைமைத்துவத்தை கொடுக்கணும். அப்போ இப்படியான வேலைகள் கொடுத்தா தான் தலைமைத்துவம். அப்போ முந்தி தான் அப்பா அம்மா தலைவர்கள், இப்போ எல்லாரும் தலைவர்கள் குடும்பத்தில். பிள்ளையும் ஒரு தலைவன் தான். அவனும் சில விஷயங்களை சொல்லுவான், சில தீர்மானங்களுக்கு எடுப்பதற்கு அவனும் வழிகாட்டுவான். ஆக அவங்கள அந்த ஸ்டாண்டர்டுக்கு அவங்கள அங்கீகரிக்க வேண்டும். அடுத்ததாக அவங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கையை கொடுக்க வேண்டும். குட், வெரி குட், நல்ல வேலை செய்தான், கெட்டிக்காரன் பாருங்க. அவனுக்கு ஊக்கல் உபாயங்கள், அவன் இன்னும் இன்னும் இன்னும். அப்ப நல்ல விஷயங்கள் செய்கின்ற பொழுது நீங்கள் அவனுக்கு தட்டி கொடுக்கணும். அப்ப பிள்ளை என்ன செய்யும்? நல்லது செய்யறது தோன்றும் அவனுக்கு, மனதில் தோன்றும், நல்லது செய்வான். அப்ப கூடாது செய்தா அது தெரியாத மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுக்குறது. உடனே தண்டனை முறைக்கு போகாதீங்க, படிப்படியாக ஆறுதலாக கொஞ்சம் விட்டு விட்டு, உங்களோட பிள்ளை தானே, ரைட். அப்ப அவன் புரிவான், புரிந்து கொள்வான். இப்ப பிள்ளைகள் சரியான கெட்டிக்காரன், டக்குன்னு புரிந்து கொள்வார்கள். ஆக இந்த வகையில அடுத்ததாக பாருங்க, அன்பு. இதுதான் அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாள். அப்ப மனித வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகள் மீது நீங்கள் இதயபூர்வமான அன்பை செலுத்துகின்ற பொழுது, அப்ப அந்த அன்பு உள்ளத்துல மட்டும் நீங்க வச்சிருந்தா காணாது, அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் அம்மா, அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் அப்பா. அப்ப பிள்ளை அதை உணரும். இது மிக முக்கியமானது. இந்த நான் சொன்ன இவ்வளவு விடயங்களையும் பிள்ளை உணர்கின்ற பொழுது பிள்ளை தானாக நல்ல விடயங்களை செய்யும், தீய விடயங்களிலிருந்து விலகும், அம்மா சொல்வது சரி என்று கேட்கும். ஆக இதில் ஒரு வெற்றியாளர்களாக நீங்கள் வாழ வாழ்த்துக்கள். வணக்கம்.